பொருந்திக் கொள்வானாக.
ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன்.
ஆமீன்.
அளவற்ற அருளாளரும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
ஈரலக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக.
அழகு பார்க்கக்கூடிய ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபருக்கு அருகாமையில் நடந்து செல்கிறார்கள். அந்த கபரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரமாக தஸ்பீஹ் ஓதுகிறார்கள், இஸ்திக்பாரை ஓதுகிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நீண்ட நேரமாக அந்த கபருக்கு அருகாமையில் நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்பார் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, இஸ்திக்பார் செய்து முடித்ததற்கு பின்னால் என்ன பண்றாங்க, ஒரு பேரிச்ச மரத்தினுடைய பச்சை மட்டையை எடுத்து அந்த கபரிலே ஊண்டி வைக்கிறார்கள். இதையெல்லாம் சஹாபாக்கள் பார்க்கிறார்கள். யார் ரசூலுல்லாஹ், என்ன ஒரு வினோதமான காட்சி, இதுவரை நீங்கள் இப்படி செய்ததில்லை யார் ரசூலுல்லாஹ், ஒரு பச்சை மட்டையினுடைய அந்த மரத்தை என்னங்க இந்த இடத்துல நட்டு வைக்கிறீங்க, நீண்ட நேரமா தஸ்பீஹ் ஓதுறீங்க, என்ன காரணம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அன்பு தோழர்களே, இரண்டு மனிதர்களுடைய கபர் இங்கு இருக்கிறது. இரண்டு மனிதர்கள் இந்த இந்த இடத்துல வேதனை செய்யப்படுறாங்க, பெரும் குற்றத்திற்காக அல்ல, சிறு குற்றத்திற்காக வேதனை செய்யப்படுறாங்க. ஒருவர் எந்நேரமும் கோல் பேசிக் கொண்டே இருப்பார், புறம் பேசிக் கொண்டே இருப்பார், அதன் காரணமாக அவருக்கு வேதனை கொடுக்கப்படுகிறது. இன்னொரு மனிதர் சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யாத மனிதர், அதன் காரணமாக அவருக்கு கபரிலே வேதனை கொடுக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த கபர் இருக்கிறது, இந்த கபருடைய வாழ்க்கை என்பது சாதாரணப்பட்ட வாழ்க்கை அல்ல. இந்த கபரை பற்றிய ஆய்வு இன்னும் இந்த உலகத்துல யாரும் நடத்த முடியவில்லை. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கபரில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, எப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது என்பதை பற்றி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜிகள் வளர்ந்துருச்சு, எவ்வளவோ என்னங்க அதாவது என்னென்னமா வந்துருச்சு, பேஸ்புக் வந்துருச்சு, ட்விட்டர் வந்துருச்சு, என்னங்க மொபைல் வந்துருச்சு, ஐபோன் வந்துருச்சு, மெகா பிக்சல்கள் இருநூறு mega pixel, two hundred mega pixel, எவ்வளவு மெகா பிக்சல் எல்லாம் வந்துருச்சு, எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் வந்துருச்சு. ஆனால் என்ன வரலங்க, கபருக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் சொல்ல முடியல. கபர்ல ஒரு சின்ன கேமரா வச்சு கூட கண்டுபிடிக்க முடியல. கபருடைய அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை பற்றி கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கபர்ல நடப்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டால் யாரும் கபரில் அடக்கம் செய்ய மாட்டீர்கள், நீங்கள் எல்லோரும் அப்படியே போட்டுட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மிக கடுமையான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த கபர் இருக்கிறது, இந்த கபரை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சியாரத்து செய்தார்கள் என்று சொன்னால் கண்ணீர் விட்டு அழுகுவார்களாம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்களுடைய தாடி நீளமான அந்த தாடி, அந்த தாடி நனையக்கூடிய அளவிற்கு அழுகுவார்களாம். லிம தபக்கி யா உஸ்மான், எதற்காக அழுகிறீர் உஸ்மானே என்பதாக கேட்கும் போது, மறுமைக்கான முதல் பரீட்சை இடம் இதுதான், முதல் சோதனை தளம் இதுதான். இது ஒரு மனிதனுக்கு கபரு சரியாகிவிட்டது என்று சொன்னால் நாளை மறுமையிலே அவனுக்கு எல்லாம் இலகுவாகிவிடும் என்பதாக நீண்ட நேரமாக இந்த கபரை பார்த்தால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அழுது கொண்டே இருப்பார்கள். அப்ப கபருடைய வாழ்க்கை என்பது சாதாரணப்பட்ட வாழ்க்கை அல்ல. ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு சஹாபியுடைய வாழ்க்கையை பற்றி உதாரணம் சொல்கிறேன். அது எப்படிப்பட்ட உதாரணம் தெரியுமா? நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த உதாரணத்தை சொல்கிறேன். சஅத் இப்னு முஆத்னு ஒரு சஹாபி, அவங்க எப்படிப்பட்ட சஹாபி தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்றாங்க, இப்போது ஒரு மனிதர் இறந்து போக போகிறார், உங்களுடைய கூட்டத்திலே ஒரு அன்பு தோழர், உங்களுடைய தோழர் என்ன பண்ண போறாரு, இறந்து போக போகிறார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அல்லாஹ்விடத்திலையும் அல்லாஹ்வுடைய மலக்குமாரிடத்திலும் மிகவும் கண்ணியத்திற்குரிய மனிதர். அரிசே நடுநடுங்குகிறது அவருடைய மௌத்துக்காக, அரிசே நடுநடுங்குகிறது. அது மட்டுமல்ல, அந்த அரிசி நடுங்குவது மட்டுமல்ல, மலக்குகளும் அவருடைய மரணத்திற்காக கவலைப்படுறாங்க. இந்த உலகத்துல அவங்களுடைய இபாதத்து முடிஞ்சு போகுதுன்னு சொல்லி மலக்குகளே என்ன பண்றாங்க, கவலைப்படக்கூடிய மிகவும் ஒரு அற்புதமான மனிதர், மிகவும் ஒரு நல்ல மனிதர் இப்போது இறந்து போக போறான்னு சொல்ல சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி பார்க்கும் போது யார் மௌத்தாகிறாங்க? சஅத் இப்னு முஆத் அப்படிங்கிற அந்த சஹாபி என்ன பண்றாங்க, மௌத்தாகிறாங்க. அந்த சஅத் இப்னு முஆதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி அணைச்சிட்டு அவங்களை என்ன பண்றாங்க, குளிப்பாட்டி அவங்கள அடக்கம் செய்வதற்காக தொழுக வச்சு அடக்கம் செய்வதற்காக கொண்டு போறாங்க. கொண்டு போனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, கொஞ்சம் தள்ளாடுறாங்க. இதை பார்த்துட்டு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் என்ன தள்ளாடுறீங்க, இவ ஒரு பெரிய கூட்டம் இருப்பதை போன்று தள்ளாடுறீங்களே அப்படின்னு கேட்கும் போது, நான் பார்த்தவற்றை நீங்கள் பார்க்கவில்லை, இவருடைய இந்த ஜனாசாவிலே இவரை இவருடைய ஜனாசாவை கொண்டு போகும்போது லட்சக்கணக்கான மலக்குகளை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான் அப்படின்னாங்க.
Ara ya.
அப்படி அப்படிப்பட்ட சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யறாங்க. குழியில என்ன பண்றாங்க, சஹாபாக்கள் இறங்கி அடக்கம் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரமாக தஸ்பீஹ் ஓதுறாங்க, இஸ்திக்ஃபார் ஓதுறாங்க. அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் ஓதுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் என்ன நீண்ட நேரமாக இஸ்திக்ஃபார் ஓதுறீங்களேன்னு கேட்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதரை கபரு விட்டு வைக்க வேண்டும் என்று இருந்திருந்தால், ஒரு நல்ல மனிதரை கபரு விட்டு வைக்க வேண்டும் என்று இருந்திருந்தால் இவருடைய விஷயத்தில் தான் நடந்திருக்க வேண்டும். ஆனால் இவரையும் கபரு விட்டு வைக்கவில்லை, வைத்த உடனேயே ஒரு நெருக்கு நெருக்கி விட்டு விட்டதாம். விழா எலும்பு இருக்குல்ல, விழா எலும்போடு சேர்த்து ஒரு நெருக்கு நெருக்கி விட்டு விட்டதாம். அப்ப எங்க யாருங்க, அரிசே நடுநடுங்கிற ஒரு சஹாபி, சாரி அரிசே நடுநடுங்கிற ஒரு சஹாபி சஅத் இப்னு முஆத், மலக்குகள் எல்லாம் கவலையுற்ற ஒரு சஹாபி. அப்ப கபருடைய வாழ்க்கை என்பது எவ்வளவு கடினமான வாழ்க்கை.
அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டே விஷயம் தான் கபர்ல. அந்த ரெண்டு விஷயம், ஒண்ணு சொர்க்கத்துல சொர்க்கத்தினுடைய என்னங்க தென்றல் காற்றா இருக்கும். கபர் வந்து சொர்க்கத்தினுடைய தென்றல் காற்றாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் கபர் எப்படிங்க இருக்கும்? அதாவது நரகத்தினுடைய படுகொலியாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாம் எந்த கண்மணி நாயகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் வருவார்கள்.
ஆமீன் ஆமீன்
மாஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்லும் போது அந்த மையத்து படுத்திருந்த அந்த மையத்தை எந்திரிச்சு உட்கார வச்சு அல்லாஹ் தஆலா பதில் சொல்ல வைப்பான். அதுவரை படுத்திருந்த அந்த மனிதர், அந்த மையத்து அது எந்திரிச்சு உட்காருமா? ஏன்? வந்திருப்பவர் சாதாரண மனிதர் அல்ல. சையதுல் முர்சலி, நபிமார்களுக்கெல்லாம் நபிமார்களுக்கெல்லாம் என்னங்க தலைவராக இருக்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த படைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும்னு ஒரு மையத்தை அல்லாஹ் தஆலா உட்கார வைப்பானா? அப்ப பெருமானாருடைய கண்ணியம் எப்படி இருக்கும் இந்த கபர்லையும்? அந்த கபரில் தான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம மதீனாவுல போய் பார்க்க போறோம்.
ஆமீன் ஆமீன்.
அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் கபரில என்ன சந்திக்கிறாங்களோ, நான் உயிரோடு இல்லாத போது யார் என்ன சந்திக்கிறாங்களோ.